ஹாய் ஹலோ சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். மைவி3யை பொறுத்த மட்டும் எல்லாருமே அதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் இருந்தாலும் நிறைய ஏமாற்றங்கள் தான் நம்மளுக்கு கிடச்சிட்டே இருக்கே தவிர ஒரு சொல்யூஷன் நம்மளுக்கு கிடைக்கல. நேற்று அதாவது முந்தாநேற்று 2ஆம் தேதி ஏதாவது சரி நம்மளுக்கு நியூஸ் வரும் அப்படின்னு எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நானுமேவும் ஸோ பாதி நம்பிக்கையில் தான் சரி பார்த்தே சரி வந்துடும், ஏன்னா ஏற்கனவே எல்லாருமே வந்துடும் வந்துரும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா, சரி அப்படின்னு வந்துடும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா 4ஆம் தேதி ஹியரிங் ஒத்தி வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன் தேடுறதுன்னே எனக்கும் புரியலை. அதாவது இந்த மாதிரி கொஞ்சம் அமைதியாகவும் இருக்க முடியல, இதை யோசிக்காமலும் இருக்க முடியலை. ஸோ நம்ம ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து ஸோ அடுத்த சொல்யூஷன் கிடச்சிரும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் இருப்போம். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா டேட் ஃபுல்லாக தள்ளி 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 போய்க்கிட்டே இருக்குது. மாதக்கணக்காக ஆகிக்கிட்டே தான் இருக்குது. அப்படி இருந்தோம் சரி காலம்தான் பதில் சொல்லணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தாலுமேவும் நம்மளோட சுச்சுவேஷன் வந்து நம்மளை நெருக்கடிக்குள்ளே தான் தள்ளிக்கிட்டு இருக்குது. ஸோ மைவி3யில் வந்து ஒரு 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 முடிவு கிடைக்கிறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டம் அப்படின்றது மட்டும் தெரிஞ்சுக்கிச்சு. ரொம்ப வந்து எல்லாரையும் சோதிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அதாவது பொறுமையை வந்து சோதிக்க ஆரம்பிச்சிருச்சு மேற்கொண்டு. ஆனால் அப்படி இருந்து எல்லாருமே காமாக அமைதியாக தான் பார்த்துக்கிட்டே இருக்கோம், என்றைக்கு வரும் என்றைக்கு வரும்னு. இருந்தாலும் நம்பிக்கை யாருமே கைவிடலை. கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்ற பட்சத்துக்கு இன்றைக்கி 4ஆம் தேதி வந்து எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானுமே வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் கண்டிப்பாக இதுக்கப்புறமும் நாள் டேட் தள்ளி போச்சுன்னா கண்டிப்பாக இனி வந்து அடுத்து வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுல வந்து கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா வந்து நம்ம அதுக்கப்புறம் வந்து அடுத்து வந்து இனி அடுத்து ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டுன்னு போய்க்கிட்டே தான் இருக்கும். போன மாதம் போன வருஷம் போன மாதிரியே போய்க்கிட்டே தான் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிக்கிற வேண்டியதான். இந்த வருஷமும் வேறு வழி கிடையாது. எனக்கு வந்து அந்த மைண்ட் செட்டுக்கு தான் போயிட்டேன். நீ அடுத்தடுத்து வந்து நம்ம வந்து இதை பற்றி பேசிக்கிட்டே இருந்தோம்னா நாட்கள் தான் போய்க்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. கண்டிப்பாக என்றைக்காவது கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாருமே வச்சுட்டு கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். Thanks to all sisters and brothers. Wait பண்ணி பார்க்கலாம்.